Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னடா நடக்குது இங்கே? எல்லாம் கூட்டு சதி கூட்டு களவாணிகளாக இருக்காங்க. ஆமாங்க, எல்லாரும் சொத்துக்காக அடிச்சுப்பாங்க, வீட்டுக்காக அடிச்சுப்பாங்க, நிலத்துக்காக அடிச்சுப்பாங்க. இங்கே என்னடானா விஜய்க்காக ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. அதுவும் கூட்டாக சேர்ந்து எல்லாம் சதி வேலை செய்கிறாங்க. யார் யாருன்னு பார்த்தா நம்மளோட நாகு நாகு நாகேஸ்வரி அவன் மட்டும்தாங்க மிஸ் ஆகிறான் இந்த கூட்டத்தில். மற்றபடி இது எல்லாம் இருக்காங்க. ரஞ்சிதா, அதுக்கப்புறம் குண்டுப்பாட்டி, இன்னொரு பக்கம் பார்த்தா நம்மளோட நிஷா, நிஷாவோட அண்ணன் பையன், இப்படி எல்லாரும் கூட்டாக சேர்ந்து கூட்டு சதி பண்ணுறாங்க. எதுக்காகன்னு பார்த்தா விஜய் எப்படி கல்யாணம் பண்ணுறது, மல்லியை எப்படி ஒழிக்கிறதுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. நிஷாவுக்கு வந்துட்டு வெண்பா தேவை, நம்ம ரஞ்சிதாவுக்கு விஜய் தேவை. ஸோ குண்டுப்பாட்டிக்கு ரஞ்சிதா கல்யாணம் ஆகணும், நம்மளோட நாகுக்கு பணம் வேணும். இப்படி எல்லாரும் ஒன்று சேர்ந்து அவங்கவுங்க தேவைக்காக சரி ஓகே யார் யாருக்கு என்ன வேணுமோ அதை பிரித்து எடுத்துக்கலாம், இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கிற மல்லியை மட்டும் ஏதாவது பண்ணி துரத்திட்டு அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பிரித்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணுறாங்க. அதுக்கு நிஷா வந்துட்டு நம்ம ரஞ்சிதா கிட்ட பேசிகிட்டு இருக்கா, மாமாவும் எனக்கு தான், அந்த பொண்ணும் எனக்கு தான் சொல்லிட்டு. ஆனால் இதுக்கு ரஞ்சிதா முடியாது, வேணா நீ வெண்பாவை எடுத்துக்கோ, எனக்கு மாமா வேணும், மாமாவை என்னால் விட்டு தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மாற்றி மாற்றி சண்டை போயிட்டு இருக்குங்க. இருக்க இருக்க சண்டை அப்படியே பெரிய முத்தனை சண்டே ஆகுது. இதுக்காக ஒரு கட்டத்துக்கு மேலே காண்டாயிட்டு நம்ம ரஞ்சிதா கத்தி சொல்கிறாங்க, இதுக்கு மேலே என்னால் பொறுக்க முடியாது, நீ என்ன பண்ண முடியுமோ உன்னால் முடிஞ்சதை பண்ணிக்கோ, மாமாவை கல்யாணம் பண்ணி வெண்பாவை கூட உனக்கு அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம நிஷா கூட பயங்கரமான சண்டை போட்டுட்டு இருக்காங்க நம்மளோட ரஞ்சிதா. இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நிஷா வேற வழி என்னன்னு தெரியல, சே தெரியாம சரி ஓகே நீ விஜயை கல்யாணம் பண்ணிக்கோ, விஜய் மாமா எனக்கு வேணாம், எனக்கு தேவை வெண்பா தான், ஆனால் வெண்பா குட்டியை நீ எப்படி என் கூட அனுப்புவ நான் நம்புறது, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நீ ஏமாத்த மாட்டேன் என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட நிஷா கேட்க நம்மளோட ரஞ்சிதா சொல்றா, எழுதி வச்சுக்கோ அக்ரிமெண்ட்ல நிஷா, நீ தெளிவாக எழுதி வச்சுக்கோ, எனக்கு மேரேஜ் முடிச்ச அடுத்த ஒரு மாசத்துக்குள்ள வெண்பாவை உங்ககிட்ட நான் ஒப்படைப்பேன், இது நான் கொடுக்குற வாக்கு அப்படின்னு சொல்ல இதை கேட்டோன்னே நிஷாவுக்கு ஒரே ஆனந்தங்க. ஆனால் இவ்வளோ மாதிரி ஒரு ப்ராடு கேடு கட்டவளை நம்பணுமா அப்படின்னு யோசிக்கிறா. பட் அவளுக்கு வேறு வழி இல்லை, நம்பி தான் ஆகணும், இதை விட்டா வேறு ஆப்ஷனும் கிடையாது. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட குண்டு பாட்டி, ஏன்டி கூறு கட்டவளை உனக்கு அறிவு இருக்கா, இதெல்லாம் எதுக்கு அவகிட்ட சொல்லிட்டு இருக்க, அவ நமக்கு தேவையில்லை, அவளோட உதவி நமக்கு தேவையில்லைன்றப்போ அவகிட்ட எதுக்கு நீ இதை பற்றிலாம் பேசி கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்ல நம்ம ரஞ்சிதா சொல்கிறா, ஏதாவது இப்போ பிட்டு போட்டு வச்சாதான் கல்யாணத்துக்கு நாளைக்கு பிரச்சனை வராது, கல்யாணம் முடிஞ்ச கையோட மேரேஜ் ரிஜிஸ்டர் பண்ணி சர்டிஃபிகேட் நிஷாவும் எனக்கு தான், இது வெண்பாவும் எனக்கு தான், மாமாவும் எனக்கு தான் சொல்லிட்டு நான் முடிச்சுப்பேன், அதுக்கப்புறம் நிஷாவில் ஒன்றும் பண்ண முடியாது, இப்போதைக்கு நிஷா நமக்கு தேவை, அவளோட சப்போர்ட் வேணும், அதனால் அவளை லைட்டாக யூஸ் பண்ணிக்கிறேன் பாட்டி அப்படின்னு சொல்ல, நீ என் பேத்தி தாண்டி நீ கெட்டிக்காரியும் அடிக்க நிரூபிக்கிற பெரிய ஆள் தான் போ அப்படின்னு நம்ம குண்டு பாட்டி வந்து நம்மளோட ரஞ்சிதாவை பாராட்டுறாங்க. இப்படியெல்லாம் கூட்டு சதி போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்குதுன்றதை அடுத்தடுத்த வீடியோ உங்களை அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. இன்னொரு முக்கியமான விஷயங்க, ரோஜா டூ சீரியல் சண்டேவிலிருந்து போட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யார் வெயிட் பண்ணுறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.